கரூரில் பிரச்சாரத்திற்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக பிரச்சாரம் வாகனத்தில் இருந்து இறங்கி சென்று காங்கிரஸ் வேட்பாளர் jothimani பெண்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
Taste Daily. Taste the Daily.
Karur தொகுதியின் ஐஎன்டிஐஏ கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள jothimani தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் jothimani நேற்று karur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டாங்கோவில் கிழக்கு, ஆண்டாங்கோவில் மேற்கு, ஆத்தூர் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்திற்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதி பெண்கள் ஆர்த்தி தட்டுடன் காத்து கொண்டிருந்தனர். அந்த பகுதிக்கு பிரச்சாரத்திற்கு சென்ற jothimani பிரச்சார வாகனத்தை விட்டு கீழே இறங்கி பதறி அடித்துக் கொண்டு ஓடி சென்று ஆர்த்தி தட்டுடன் காத்து கொண்டிருந்த பெண்கள் மற்றும் சிறுமிகளிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட jothimani தனது ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
இந்த தேர்தல் ஒரு வழக்கமான தேர்தல் கிடையாது. இது ஒரு அசாதாரணமான தேர்தல். நம்ம ஊர்லயும் சரி, நம்ம நாட்டிலையும் சரி. நம்ம ஊர்ல நமக்கு தெரிஞ்சதுதான். முன்னாடி போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை முன்னின்று நடத்திய செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த தேர்தலை முன்னின்று நடத்துறதுக்கு இங்க இல்லை. ஏன்னா அமலாக்கத்துறைங்கிற ஒரு அரசாங்க அமைப்பு பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்கு. நம்ம ஊர்ல மட்டுமல்ல, பல மாநில முதலமைச்சர்கள், என்னோட சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியின் தலைவர்கள் பல பேர் இப்படி தேர்தல் வரைக்கும் அவங்க முடக்கணும்னு முடிவு பண்ணி முடக்கி வச்சிருக்காங்க. பட் அதனால எல்லாம் பாஜக ஒண்ணும் இந்திய இங்க நம்ம ஊர்லயும் ஜெயிச்சிட போறதில்ல, தமிழ்நாட்டிலையும் ஜெயிச்சிட போறதில்ல, இந்தியாவில ஜெயிச்சிட போறதில்ல. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். அதை வந்து நம்ம போகிற இடமெல்லாம் மக்கள் வந்து அணி அணியா திரள்றதை பார்க்க முடியுது. அதனாலதான் ஒவ்வொரு ஊர்லயும் லேட்டாகி லேட்டாகி நம்ம போக வேண்டியிருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரண மக்களை பாதிக்கிற விஷயம் நீங்க பாருங்க. விலைவாசி உயர்வு. தொண்ணூறு ரூபாய்க்கு வித்த சமையல் எண்ணெய் இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு விக்குது. நானூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம வித்த கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விக்குது. இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தா ஐநூறு ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் விற்போம்னு சொல்றோம். நமக்கு ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் வேணுமா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிற அரசாங்கம் வேணுமா? சத்தமா சொல்லுங்க. அப்ப மேல இந்தியா கூட்டணி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, கை சின்னத்திற்கு நம்ம போடணும். அதே போல நிறைய பசங்க பிள்ளைங்க நம்ம படிக்க வைக்கிறோம். பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம எப்படி படிக்க வச்சிடறோம். உயர்கல்வி படிக்கணும்னா நமக்கு சிரமம் இருக்கு. மருத்துவமோ பொறியியலோ நம்மளால படிக்க வைக்க முடியல. அதனாலதான் நம்ம ஆட்சியில நம்ம கல்வி கடன் கொடுத்தோம். இப்ப பத்து வருஷமா மோடி ஆட்சியில் நயா பைசா கல்வி கடன் கிடையாது. நம்மளே சொன்னாலும் ஆகிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த வங்கிகள் வந்து பணக்காரர்களுக்கும் பாஜகவுக்கும் நரேந்திர மோடி கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும்தான் திறந்திருக்குதே ஒழிய சாதாரண மக்களுக்கு அந்த வங்கிகள் திறக்கிறது இல்லை.
Taste Daily. Taste the Daily.